இப்படி தடம் மாறாம நேர்மையா போய்கொண்டிருந்த அண்ணாமலையோட போலீஸ் வாழ்க்கையில திடீர்னு ஒரு சம்பவம் நடக்குது. annamalai ஒரு நபருக்கு ஒரு விஷயத்தை செய்யறாரு. அதற்கு அந்த நபர் ஒரு தொகையை அண்ணாமலைக்கு லஞ்சமா கொடுக்கிறாரு. annamalai அப்படி என்ன செய்தார்? யார் அந்த நபர்? அந்த தொகை எவ்வளவு? annamalai அந்த லஞ்சத்தை வாங்கினாரா இல்லையா? அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். annamalai பணியில சேர்ந்த மூன்றாவது வாரம் அவரோட அலுவலகத்திற்கு வெளியே ஒரு வயதான ஒரு நபர் நின்னுட்டு இருக்கிறாரு. இதை பாக்குற annamalai அந்த நபர் ரொம்ப சோர்வா இருக்காரு அப்படிங்கறத புரியுது. இதனால தன்னோட அலுவலகத்துல பணியாற்றுற மற்ற பணியாளர்கள் கிட்ட அந்த நபரை உள்ள கூட்டிட்டு வந்து உட்கார சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த அலுவலகத்துல பணியாற்றுற பணியாளர்களும் அந்த நபரை உள்ள கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. annamalai அந்த நபர்கிட்ட, ஐயா உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக என்ன பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அந்த நபர் annamalai கிட்ட, சார் நான் ஒரு விவசாயி சார், எனக்கும் என்னோட பக்கத்து நிலத்துக்காரருக்கும் ஒரு நில பிரச்சனை போயிட்டு இருக்குது. அவரு ரொம்ப பண பலம் அதுக்கப்புறம் பதவி பலம் படைச்சவர், அதனால என்னோட நிலத்தை அபகரிச்சு வச்சுட்டு எனக்கு விடாம தொல்லை கொடுத்துட்டு இருக்காரு, இதனால என்னால நிம்மதியா கூட வாழ முடியல சார் அப்படின்னு annamalai கிட்ட அந்த நபர் சொல்றாரு. இதை கேட்ட annamalai உடனே அந்த நபர் கிட்ட, இந்த பிரச்சனை நீண்ட நாளா இருக்குன்னு சொல்றீங்களே, பக்கத்துல இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நீங்க எந்த கம்ப்ளைண்டும் கொடுக்கலையா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த நபர், சார் நான் ரொம்ப தடவை என் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஒரு தடவை அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு எஸ்ஐ கூட என்னோட நிலத்துக்கு நேரடியா வந்து ஆய்வு பண்ணி அளந்தெல்லாமே பார்த்தாரு. ஆனா என்னோட பக்கத்து நிலத்துக்காரர் அவரோட பதவி பலத்தை பயன்படுத்தி அந்த எஸ்ஐ மேலேயே ஏதோ புகார் தெரிவிச்சிருக்காங்க. இதனால அதுக்கு அடுத்த நாள் நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அந்த எஸ்ஐ கிட்ட என் நில பிரச்சனை குறித்து கேட்கும் போது, நிலம் அதுக்கப்புறம் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல காவல்துறையால எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது, காவல்துறை தலையிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு சார். இதனால என்னோட பக்கத்து நிலத்துக்காரருக்கு ரொம்ப தைரியம் அதிகரிச்சு என்னை விடாம மேலும் தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. அந்த சமயத்துலதான் ஊருக்குள்ள ஒரு இளம் போலீஸ் அதிகாரி புதுசா வந்திருக்காரு, அவரு ரொம்ப நேர்மையா இருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதனாலதான் சார் உங்களை பாக்குறதற்காக இங்க வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட annamalai, இந்த பிரச்சனை என்னன்னு நான் விசாரிச்சு சரியான தீர்வை உங்களுக்கு நான் அமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு அந்த நபர்கிட்ட ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு அந்த நபரை அனுப்பி வைக்கிறாரு. அந்த நபரை அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் annamalai அவரோட அலுவலகத்துல பணியாற்றுற மற்ற பணியாளர், அதாவது மற்ற காவல் அதிகாரிகள் எல்லாரையுமே கூப்பிட்டு இந்த பிரச்சனைக்கு நம்ம எப்படி சார் ஒரு சொல்யூஷன் வாங்கலாம் அப்படின்னு கேக்குறாரு. மற்ற காவல் அதிகாரிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனையில நீங்களா போய் தலையிடாதுங்க சார், ஏன்னா பக்கத்து நிலத்துக்காரர் ரொம்ப பதவி பலம் படைச்சவர், உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் தான் வரும், அதனால நீங்க அந்த லோக்கல் எஸ்ஐ கிட்ட மறுபடியுமே இந்த கேஸை வந்து விசாரிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா annamalai இந்த அறிவுரைகள் எதையுமே ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இந்த அட்வைஸ் எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்ணிட்டு தானே களத்துல முன் வந்து இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும் அப்படின்னு annamalai ஒரு முடிவெடுக்கிறாரு. அதன்படி அதுக்கு அடுத்த நாள் annamalai அந்த விவசாயியோட நிலத்துக்கு நேரடியா போறாரு. அந்த லோக்கல் எஸ்ஐயுமே வர சொல்றாரு. நிலத்தை மறுபடியும் அளக்குறாங்க. அதன்படி ரெண்டு நிலத்தையுமே சரிசமமா அளந்து அந்த விவசாயி கிட்ட இருந்து பக்கத்து நிலத்துக்காரர் அபகரிச்ச அந்த நிலத்தை மறுபடியுமே அந்த விவசாயிக்கு மீட்டு கொடுக்கிறாரு annamalai. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட மூன்று நாள் அந்த நிலத்தை பார்வையிட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே வராம அந்த விவசாயிக்கு வேலியுமே அமைச்சு கொடுக்கிறாரு annamalai. ஆனா annamalai எதிர்பார்த்த மாதிரியே பக்கத்து நிலத்துக்காரர் annamalai மேல புகார் கொடுக்க ஆரம்பிச்சாரு. கோர்ட்ல எல்லாம் போய் பெட்டிஷனுமே தாக்கல் பண்ண ஆரம்பிச்சாரு. எந்த காரணத்தின் அடிப்படையில annamalai மேல புகார் கொடுத்தாரு அப்படின்னா, annamalai யூனிஃபார்ம் ஒழுங்கா அயன் பண்ணல, அவர் வந்து யூனிஃபார்ம் ஒழுங்கா போடல, annamalai கேப் ஒழுங்கா போடல, பூட் பாலிஷ் பண்ணி போடல அப்படின்னு சில்லியான ரீசன்ஸ்க்காக annamalai மேல புகார் மனுக்களை அடுக்க ஆரம்பிச்சாரு. சில நாட்கள்லயே annamalai மேல அறுபத்தி நாலு பெட்டிஷன் வந்து ஃபைல் ஆகி இருக்குது. ஆனா போலீஸ் கரியர்ல நேர்மையா இருக்கக்கூடிய அதிகாரிகள் மேல இந்த மாதிரி தேவையில்லாத புகார் மனுக்கள் வரதெல்லாம் ரொம்ப சாதாரணம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிற annamalai சில நாட்கள்ல எத்தனை புகார் மனுக்கள் வருது, யார் தாக்கல் பண்றா அப்படிங்கறத பத்தி கண்டுக்கிறதே கிடையாது. அவரோட வேலை எது, அவரோட பணி எது அப்படிங்கறத செய்யறதுல மட்டுமே கரெக்டா இருந்தாரு annamalai. இப்படியே சில மாதங்கள் போயிட்டு இருந்தது. திடீர்னு annamalaiயை பாக்குறதுக்காக அந்த விவசாயி மறுபடியுமே annamalaiயோட அலுவலகத்திற்கு கையில ஒரு துணி பையோட வராரு. இதை பாக்குற annamalai அந்த நபரை உட்கார சொல்லிட்டு, சார் மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா, எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. அந்த விவசாயியுமே எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட துணிப்பையில இருந்து ஒரு ஐநூறு ரூபாவை எடுத்து annamalaiயோட மேசைக்கு மேல வச்சுட்டு, நீங்க பண்ண உதவிக்கு என்னால இதை தான் சார் கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு இலகிய குரலோட சொல்றாரு. இத பாக்குற annamalai ஒரு கணம் கலங்கி போனார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு நொடி சுதாரிச்சுட்டு அந்த விவசாயி கிட்ட, யாரு உங்களை என்கிட்ட இந்த தொகையை கொடுக்க சொல்லி சொன்னா அப்படின்னு கேட்டதற்கு அந்த விவசாயி ரொம்ப வெகுளியா, நீங்க எனக்காக மிகப்பெரிய உதவி பண்ணீங்க, மூணு நாள் எனக்காக என் கூடவே நின்று என் நிலத்துல வேலி அமைச்சு கொடுத்தீங்க, அதற்கு என்னால இந்த சிறிய தொகையை தான் சார் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் annamalaiக்கு புரிய வருது, இந்த விவசாயி தான் பண்ணதை ஒரு பணியா ஏற்றுக்கிட்டாம ஒரு வேலையா நினைச்சிட்டாரு போல அப்படின்னு நினைச்சிட்டு அந்த விவசாயி கிட்ட காவல்துறையோட வேலையே பொதுமக்களோட பிரச்சனைகளை தீர்த்து வச்சு இந்த சமூகத்துல அமைதியையும் சட்டத்தையும் நிலைநாட்டுறதுதான், அதுதான் தான் பண்ணேன், அதுக்காக தான் கவர்மெண்ட் எங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அந்த சம்பளமும் மக்கள் கட்டுற வரி பணத்துல இருந்து தான் கொடுக்குறாங்க, அதை தவிர நீங்க எதுவுமே எங்களுக்கு கொடுக்க தேவையில்லை அப்படின்னு அந்த விவசாயி கிட்ட சொல்றாரு. அந்த விவசாயியும் எதுவுமே புரியாம முழிக்கிறத பாக்குற annamalai மறுபடியுமே அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அந்த ஐநூறு ரூபாவை அந்த விவசாயி கிட்ட கொடுத்து, இந்த மாதிரி அரசு அதிகாரிகள் பண்ணக்கூடிய பணிக்கு நீங்க எந்த ஒரு தொகையுமே கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அந்த நபரை அனுப்பி வச்சுட்டு annamalai உட்கார்ந்து யோசிக்கிறாரு, லஞ்சம் எப்படி இந்த சமூகத்துல தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது, லஞ்சம் இந்த சமூகத்துல எப்படி வேரூன்றி இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற annamalai லஞ்சத்தை இந்த சமூகத்துல இருந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில வழிமுறைகளை annamalaiயே சொல்றாரு. அதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, ஒரு அரசு அதிகாரி லஞ்சம் வாங்குறாரு அப்படின்னா அந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்ல ஏதோ தப்பு நடந்திருக்கு, அதனாலதான் நேர்மை இல்லாத அதிகாரிகளை அரசு அரசு வேலைக்கு வந்து எடுக்கிறாங்க. சோ அந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும், அது வந்து நேர்மையான அதிகாரிகளை மட்டும்தான் அரசு பணிக்குள்ள விடணும் அப்படின்னு. ஒரு டிபார்ட்மெண்ட்ல லஞ்சம் இருக்குது அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் தான் அதுக்கு முழு ரெஸ்பான்சிபிள்.
அவங்க லஞ்சத்தை கட்டுப்படுத்தி அவங்களோட கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் லஞ்சம் வாங்குறத மொத்தமா தவிர்த்து அதை கண்காணிச்சிட்டு இருந்தாங்கன்னா இந்த சமூகத்துல லஞ்சமே இருக்காது அப்படின்னு சில வழிமுறைகளை annamalai சொல்றாரு. இப்படியே போய்கொண்டு இருந்த annamalaiயோட வாழ்க்கையில திடீர்னு ஒரு நாள் ஒரு சம்பவம் நடக்குது. அது annamalaiயோட போலீஸ் வாழ்க்கையே திருப்பி போட்ட ஒரு சம்பவம் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா கர்நாடகால இருக்கக்கூடிய மக்கள் annamalaiய காக்கி சிங்கம் அப்படின்னு போற்ற காரணமா இருந்தது கூட அந்த சம்பவம் தான். அது என்ன அப்படின்னா, ஒரு நாள் annamalai அவரோட டியூட்டி முடிச்சுட்டு நைட் அவரோட வீட்டுல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. சாப்பிட்டுட்டு இருக்கும் போது annamalaiயோட போனுக்கு ஒரு கால் வருது. அதை எடுத்து பேசுற annamalai இது ஒரு எமர்ஜென்சி கால் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறாரு. உடனே சாப்பிட்டு கூட முடிக்காம annamalai எழுந்து போறாரு. அப்படி அது என்ன எமர்ஜென்சி கால், எதிர்முனையில இருந்து பேசுற நபர் என்ன சொல்லியிருப்பாரு, இது ஏன் annamalaiயோட வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு சம்பவமா இருந்துச்சு, அதெல்லாம் பத்தி நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.